ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட், நிறைய பேர் நினைப்பீங்க என்னன்னே தெரியல, என்கிட்ட சில பேர் பேசுறாங்க, ஆனா திடீர்னு பாதியிலேயே என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. நான் எதுவுமே தப்பு செய்யல, என் மேல எதுவுமே மிஸ்டேக் இருக்கிற மாதிரியே தெரியல, ஆனா என்னன்னு தெரியல பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நீங்க யோசிச்சு திங்க் பண்ணக்கூடிய பர்சனா, நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய பர்சனா, கண்டிப்பா தயவு செய்து இது உங்களுக்கான பதிவு தாங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க, என்னன்னா உங்ககிட்ட நல்லா பேசிட்டே இருப்பாங்க, உங்ககிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் அவங்க கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிருப்பீங்க, அவ்வளோ அந்யோன்யமா இருப்பீங்க. இவங்களை போல எனக்கு ஃப்ரெண்டு வேற யாருமே கிடைச்சிருக்க மாட்டாங்க, இல்ல இவங்களை போல எனக்கு ஒரு சகோதரி வேற யாருமே இருக்க மாட்டாங்க, இவங்களை போல அப்படின்னு சொல்லிட்டு பல ரிலேஷனை வச்சு நீங்க ஒப்பிட்டு பார்த்திருப்பீங்க. உண்மைதாங்க. அப்படிப்பட்ட பர்சன் தான் திடீர்னு ஒரு மழை வெடிக்கிற மாதிரி வெடிஞ்சு அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? அவங்க மனசு தாங்க. உண்மையிலே நீங்க வந்து கள்ளங்கபடம் இல்லாம அவங்க கிட்ட பழகி இருப்பீங்க. ஆனா அவங்க உள்ளத்துல இருக்கிற கள்ளங்கபடம் உங்களுக்கு புரியாத காரணம் தான். அது வந்து அவங்களையே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் அது ஒரு சில நாள்ல மழையா வெடிச்சு செதறும் போதுதாங்க தெரியும் அவங்க எந்த அளவுக்கு உங்ககிட்ட பழகி இருக்காங்கன்ட்டு. அப்ப நீங்க படக்கூடிய வேதனை இருக்கு பாருங்க, சொல்லவே வார்த்தை இல்லைங்க. ஏன்னா அதை நானும் அனுபவிச்சிருக்கேங்க. அதனால நான் கத்துக்கிட்ட பாடத்தை தான் இப்ப உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இது உண்மையான கதை தாங்க. இப்ப உங்ககிட்ட ஒருத்தவங்க நல்லா பழகுறாங்க, அது அக்கா தங்கையா இருக்கலாம், இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல உங்களுடைய ஹஸ்பண்டா கூட இருக்கலாம், இல்ல ஒய்ஃபா கூட இருக்கலாம், இல்ல உங்களுடைய எனி ஒன் யாரா வேணாலும் இருக்கலாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஸோ யாரா எடுத்துக்கலாம். யாரா இருந்தாலுமே ஒன்னே ஒண்ணுதாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? நீங்க தாங்க. என்ன நானா அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மையா நம்மளுடைய மிஸ்டேக்ஸ் தான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் அவங்களுக்கு ஃபீலிங்ஸை உண்டாக்குது. என்ன ஃபீலிங்ஸா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க. ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய கஷ்டங்களையும் சொல்லுவீங்க, சந்தோஷத்தையும் சொல்லுவீங்க. அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் உங்க காதுல வாங்குவாங்க. உண்மையா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் என்னைக்காவது அவங்க கேட்டு அதுக்கு தீர்வு கண்டிருப்பாங்களா? கண்டிருக்க மாட்டாங்க. அப்படியா அப்படியான்னு கேட்டு மட்டும்தான் இருப்பாங்க நல்லவங்க போல. ஆனா அவங்களே அறியாம அவங்களுடைய சுயரூபம் வெளிப்படும் போதுதான் உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பு பிரிஞ்சு வெடியுது. என்ன இப்படி சொல்றீங்க, புரியலையா இன்னமும்? ஆமாங்க, உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு நல்ல விஷயம், நல்ல சந்தோஷங்கள் அவங்க கிட்ட இல்லைன்றதுதான் இதுக்கு காரணம். என்ன புரியலையா இப்பயும்? ஆமாங்க. ஏன்னா இப்ப உங்ககிட்ட ஒரு நல்ல லைஃப் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மாமியார் நல்ல மாமியாரா அமைஞ்சிருக்கலாம், நாத்தனார், ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு உங்களுடைய ரிலேஷன்ஸ்குள்ள எல்லாமே நல்லதா அமைஞ்சிருக்கலாம். அது அவங்களால ஜீர்ணிச்சுக்க முடியாம பொத்தி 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 அவங்களே இத்தனை நாள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தோம், அவங்களால முடியாம வெடியுது பாத்தீங்களா எரிமலை போல. அதுதாங்க அந்த அவங்களையே அறியாம வரக்கூடிய ஒரு கோபம். அந்த கோபம் தான் உங்க இருவருக்குள்ள இருக்கிற அன்பை முறிச்சு பிரிவை உண்டாக்குது. இப்ப புரிஞ்சுதா நான் சொன்னது? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப உங்களுக்கு ஒரு நல்ல கணவன் அமைஞ்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல கணவன் இல்ல, இல்ல எனக்கு கணவன் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க, இல்ல என் கணவன் இப்படிலாம் சித்திரவதை பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் அவங்க கணவன் எப்படின்னு. உங்களுடைய கணவனை பத்தி நீங்க பெருமையா சொல்லியிருப்பீங்க. அந்த பெருமை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெடிக்கிறது தான் உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரிவு. இப்போ கணவனை மட்டும் சொல்லல, மனைவியை மட்டும் சொல்லல, ஃபார் எக்ஸாம்பிள் உயிரற்ற பொருள் கூட. இப்போ உங்ககிட்ட நிறைய அதாவது வீட்டுக்குரிய பொருட்கள், அது ஃப்ரிட்ஜா இருக்கலாம், பீரோவா இருக்கலாம், வாஷிங் மிஷினா இருக்கலாம், எனி ஒன் எந்த திங்ஸ் வேணாலும் இருக்கலாம், இல்ல கோல்டு ஜுவல்லரியா கூட இருக்கலாம். அவங்க கிட்ட அது குறைவா இருந்தது, அவங்க கிட்ட அந்த திங்ஸ் எல்லாம் இல்ல அப்படின்னா அது ஜீர்ணிச்சுக்க முடியாம இத்தனை நாள் அவங்க உங்க மேல இருக்கிற அன்பை மட்டும் தான் வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த கோபங்கள்லாம் அவங்க உள்ளத்துல புதங்கி இருக்கும். அது ஒரு நாள் இல்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா, கத்திரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு வந்துதானே ஆகணும்னு. அது போலதாங்க அந்த தத்துவம் இதுக்கு பொருந்துங்க. கண்டிப்பா அவங்களுடைய மனசு வெடிக்கும் போது, கத்திரிக்காய் முத்தும் போது தெருவுக்கு தானே வந்தாகும். அந்த கோபம் தான் தெருவுல வந்து நிக்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து நிக்குது. சோ அதுதானே உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை முடிச்சு பிரிவை உண்டாக்குது. தயவு செய்து உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்கன்னா உண்மையா நான் என்னுடைய அனுபவத்துல கற்றுக்கின பாடம், சந்தோஷப்படுங்க. சந்தோஷப்பட்டாதான் நீங்க உங்க லைஃப்ல ஹாப்பியா ஜேர்னிய பயணிக்க முடியும். ஸோ உங்களுடைய பயணத்தை சந்தோஷமா பயணிக்கணும்னா எதையுமே நினைச்சு கேர் பண்ணாதீங்க. Don't worry, எதையும் ஒரிட் பண்ணாதீங்க. நம்மளை விட்டு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா நம்மளுடைய அருமை தெரியலன்னு நினைச்சிட்டு விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க. அடுத்து என்ன செய்யலாம், நம்ம லைஃபுக்கான சந்தோஷத்தை தேடி போகணும் அப்படின்ற அந்த ஸ்டெப் எடுத்து வைங்க. ஸோ உங்களை விட்டு போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படக்கூடிய பர்சன் நீங்களா தான் இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் சொன்னது உண்மையான ஸ்டோரிங்க என் லைஃப்ல இருந்து. ஸோ என்னை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க, என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா வர்ற மாதிரி வந்துட்டு போற மாதிரி போயிடுவாங்க. அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுதாங்க அந்த வலியை சொல்லவே முடியாது. ஸோ அந்த பாடத்தை நான் கத்துக்கிட்டேங்க. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா நானும் இப்படி அனுபவிச்சிருக்கேங்க என் வலிகளை நீங்க கரெக்டா எனக்கு கரெக்டான நேரத்துல உணர்த்திட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடியது எல்லாமே என்னுடைய லைஃப் லெசன்ஸ் தாங்க. கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனல்ல போய் எல்லா வீடியோவும் பார்த்து ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்க. மறுபடியும் நல்லது ஒரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.